வணக்கம். இன்னைக்கு நாம வந்து உறவுகள்ல சில சமயம் சந்திக்கிற கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயத்த பத்தி ஆழமா அலச போறோம். சில பேர் எப்படி தந்திரமா நம்மள கையாள முயற்சி செய்யறாங்க, அதாவது மேனிப்புலேட் பண்றாங்கங்கறத பத்தி தான் இது. நீங்க இத உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலயோ இல்ல ம், வேலை செய்யற இடத்துலயும் கூட கவனிச்சிருக்கலாம். இது சம்பந்தமா நமக்கு கிடைச்ச சில குறிப்புகள்ல இருந்து முக்கியமான சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். சில சமயம் நாம கோவப்படுறதுக்கு அவங்களே காரணமா இருந்துட்டு அப்புறம் நம்ம கோவப்பட்டதை மட்டும் தப்பா சொல்றது, இல்லனா ஒரு பிரச்சனையை அவங்களே உருவாக்கிட்டு அதுல அவங்களே பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறது. இந்த மாதிரி ரெண்டு முக்கியமான தந்திரங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம அலசல். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி நடத்தைகளை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம், புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதவுறது தான். ஏன்னா இத புரிஞ்சுக்கிட்டாதான் நாம நம்மள பாதுகாத்துக்கவும் ஆரோக்கியமான உறவுகளை வச்சுக்கவும் முடியும். சரி, இந்த விஷயத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோமா?
சரி.
முதல்ல நாம பார்க்க போற தந்திரம், நாம எதிர வினையாற்றுனத வச்சு நம்ம மேல பழி போடுறது. இதுக்கு ஆங்கிலத்துல ரியாக்டிவ் அப்யூஸ் அப்படின்னு ஒரு பேர் கூட இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு குறிப்பு இத பத்தி என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் உங்களை மதிக்காம நடந்துகிட்டு உங்களை காயப்படுத்திட்டு அதுக்கு நீங்க கோவமாவோ வருத்தமாவோ ரியாக்ஷன் காட்டினா அதையே தப்பா சித்தரிக்கிறது தான் இது. ஆமா, அவங்க உங்களை வேணுமென்றே தூண்டி விடுவாங்க, உங்க பொறுமைய சோதிப்பாங்க, உங்க எல்லைகளை மீறுவாங்க. நீங்க ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாம கோவப்பட்ட உடனே அப்படி அதிர்ச்சியான மாதிரி நடிப்பாங்க. ஐயோ, ஏன் இப்படி கத்துற, நான் சும்மா தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குறிப்புல சொல்ற மாதிரி அவங்க உங்க பட்டன்களை அழுத்துவாங்க, எல்லைய தாண்டுவாங்க, அப்புறம் நீங்க பதிலளிக்கும் போது அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி நடிப்பாங்க. அப்போ பாருங்க, திடீர்னு பிரச்சனை அவங்க ஆரம்பிச்சதில்ல, நீங்க கோபப்பட்டதுதான் பிரச்சனை அப்படின்னு மொத்த கதையும் மாறிடும். இதுதான் அவங்க பண்ற தந்திரம். அவங்க செஞ்ச தப்ப மறைச்சு பழிய ஏத்துக்காம இருக்கிறதுக்காக இப்படி கதைய திருப்புறாங்க. உங்க ரியாக்ஷனை மட்டுமே பெருசுபடுத்தி காட்டுவாங்க. இது ரொம்ப சாமர்த்தியமான ஒரு வழி இல்லையா, பழியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு?
நிச்சயமா. இது ஏன் இவ்ளோ திறமையா வேலை செய்யுதுன்னு பார்த்தா அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. முதல்ல இது கவனத்தை திசை திருப்புது பாருங்க. அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க, ஏன் உங்களை தூண்டுனாங்கங்கிறத பத்தி பேச வேண்டியதை விட்டுட்டு நீங்க எப்படி கத்துனீங்க, எப்படி கோபப்பட்டீங்கங்கிறத பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இதுக்கு பேர் தான் ஃபிளிப்பிங் the script, அதாவது கதையே மாத்தி எழுதுறது.
ஆமா.
ரெண்டாவது, இது பொறுப்பை தட்டி கழிக்க ஒரு சுலபமான வழி. நான் செஞ்சது ஒரு விஷயமே இல்ல, ஆனா நீ கோவப்பட்டது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி தங்களை நியாயப்படுத்திக்க இது உதவுது. இங்க இருக்கிற அநீதியை பாருங்க. உங்களை தூண்டி விட்டவங்க நல்லவங்க மாதிரி ஆயிடுறாங்க, ஆனா அதுக்கு எதிர்வினை ஆற்றின நீங்க கெட்டவங்க மாதிரி ஆகிடுறீங்க.
ம்ஹும்.
மேலோட்டமா பார்க்கும்போது உங்க கோவம் அதிகமா தெரியலாம், ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற தூண்டுதலை பார்க்க தவறிடக்கூடாது. இது தொடர்ந்து நடந்தா நீங்களே உங்களை சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுவீங்க, ஒருவேளை நான் தான் தப்போ அப்படின்னு.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதனால தான் அந்த குறிப்புல இதுக்கு மயங்காதீங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்றாங்க. அதாவது இந்த வலையில விழுந்துடாதீங்க, உங்களை எது தூண்டுச்சு, யார் தொடர்ந்து இப்படி தூண்டி விடுறாங்கன்னு யோசிங்க.
உங்க எதிர்வினை சரியா தப்பாங்கிறத விட அந்த எதிர்வினை ஏன் வந்துச்சு, அதோட மூலம் என்னங்கிறத பார்க்கணும். அந்த ஆரம்ப புள்ளியில கவனம் செலுத்தினா இந்த தந்திரத்தை முறியடிக்கலாம்.
சரிதான். உங்க உணர்ச்சிகள் தூண்டப்படுறதுக்கும் உங்க எல்லைகள் மீறப்படுறதுக்கும் நீங்க அனுமதிக்க வேண்டிய அவசியம் இல்ல. உங்க கோபம் இல்ல வருத்தம் ஒரு நியாயமான காரணத்தோட வெளிப்பாடா இருக்கலாம். அதை புரிஞ்சுக்காம உங்க எதிர்வினைய மட்டும் வச்சு உங்களை எடை போடுறது சரியில்ல. அந்த சூழ்நிலையில ஒரு படி பின்னாடி போய் என்ன நடந்துச்சுன்னு முழுசா பாக்குறது முக்கியம்.
அப்போ முதல் தந்திரம் நம்ம ரியாக்ஷனுக்காக நம்மள குறை சொல்றது. இதுல இருந்து தப்பிக்கணும்னா தூண்டுதலை கவனிக்கணும், கதை திருப்பப்படுறத புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். ரெண்டாவது குறிப்பு இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. அது என்னன்னா, தாங்களே ஒரு பிரச்சனைய உருவாக்கிட்டு அதுல தாங்களே பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறவங்க. இத வந்து ஒரு ஹியூஜ் ரெட் ஃபிளாக், அதாவது மிகப்பெரிய அபாய சிக்னல்னு அந்த குறிப்பு சொல்லுது.
ம்.
அந்த குறிப்பு இன்னும் ஒரு படி மேல போய் இந்த மாதிரி ஆட்களை நாம முற்றிலும் தவிர்க்கணும்னு கூட சொல்லுது. யோசிச்சு பாருங்க, ஒரு பிரச்சனைய அவங்களே ஆரம்பிச்சு வச்சுட்டு அப்புறம் அதனால அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி காட்டிக்கிறது. இது எந்த அளவுக்கு குழப்பமான ஒரு நடத்தை.
ஆமா, இது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது, அதாவது பொறுப்பேற்பு சுத்தமா இல்லைங்கிறது தான். ஒருத்தர் தான் செஞ்ச தப்போ ஒத்துக்கவோ இல்ல நடந்ததை பத்தி கொஞ்சமாவது பக்குவமா பேசவோ தயாராவே இல்லைன்னா அந்த உறவுல எப்படி ஒரு முன்னேற்றம் இருக்கும்? அவங்க தப்பு செஞ்சிருக்கலாம், ஆனா அதை ஒத்துக்க மனசு வராம அதுக்கு பதிலா உங்களையே குறை சொல்றது, இல்லனா பரிதாபம் தேடுறதுன்னு போயிடுவாங்க.
சரிதான்.
இது முதல் தந்திரத்தோட எப்படி இணையுதுன்னு பாருங்க. அங்கேயும் பொறுப்பை தட்டி கழிச்சாங்க, இங்கேயும் அதேதான். ஆனா இங்க கூடவே இன்னொன்னும் செய்யறாங்க. தங்களை பாதிக்கப்பட்டவங்களா விக்டிம் காட்டிக்கிறாங்க.
ஓ.
இது மூலமா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்னு, அவங்க மேல இருந்த கவனம் திசை திரும்புது. ரெண்டு, மத்தவங்களோட அனுதாபத்தை சம்பாதிச்சு அவங்க செஞ்ச தப்புக்கான விளைவுகள்ல இருந்து தப்பிக்கிறாங்க. ஐயோ பாவம், அவரே எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு மத்தவங்கள நினைக்க வச்சுடுவாங்க.
கரெக்ட். அவங்க செஞ்சது தப்புன்னு அவங்களுக்கே நல்லா தெரியும். ஆனாலும் அதுக்காக உங்களை ஒரு கெட்டவரா காட்ட முயற்சி செய்யறாங்க பாருங்க. அததான் அந்த குறிப்பு நேரடியான கையாளுதல் அப்படின்னு, அதாவது ஸ்ட்ரேட் அப் மேனிப்புலேஷன் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஆமா.
இது வெறும் தப்ப மறைக்கிறது இல்ல, உங்களை வில்லனா சித்தரிக்கிற முயற்சி. இது ரொம்ப காயப்படுத்தக்கூடியது.
அதனால தான் அந்த குறிப்பு ரொம்ப நேரடியா ஒரு ஆலோசனை கொடுக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருந்து நீங்க வெளியேறணும், அல்லது அவங்களோட தொடர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு. இது கொஞ்சம் கடுமையா தெரியலாம். ஆனா ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, பொறுப்பேற்புங்கிறது ஒரு ஆரோக்கியமான உறவுக்கு அடிப்படை. அது இல்லாம எப்படி?
சரிதான்.
ஒருத்தர் தொடர்ந்து தன் செயல்களுக்கு பொறுப்பேற்க மறுக்கிறதோட இல்லாம பாதிக்கப்பட்டவர் போலவும் நடிக்கிறார்னா அந்த நடத்தை மாறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
அப்போ அது திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு உறவுல நீங்க தொடர்ந்து இருந்தா அது உங்க மன அமைதியையும் சுயமரியாதையையும் கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடும். ஏன்னா நீங்க எப்பவுமே அவங்க தப்ப சரி செய்யவோ இல்ல அவங்களுக்காக வருத்தப்படவோ செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அங்க உண்மையான பரஸ்பர மரியாதை இருக்காது, நம்பிக்கைங்கிறது அடியோட போயிடும்.
ம்.
அதனால தான் இந்த ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா பொறுப்பேற்க மறுக்கிறவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது.
சரி, அப்ப நாம இப்போ ரெண்டு முக்கியமான தந்திரங்களை பார்த்திருக்கோம். ஒன்னு, நம்மள தூண்டி விட்டுட்டு நம்ம கோபத்துக்கு நம்மளையே குறை சொல்றது, அதாவது ரியாக்டிவ் அபியூஸ். இன்னொன்னு, தப்பு செஞ்சுட்டு பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறது, விக்டிம் பிளேயிங். இது ரெண்டும் எப்படி வேலை செய்யுது, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்து என்னன்னு பார்த்தோம். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு, அதாவது இந்த கலந்துரையாடலை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படி முக்கியம்? இத தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன்?
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த ரெண்டு தந்திரங்களுக்கும் இருக்கிற தொடர்பு. ரெண்டுமே அடிப்படையில என்ன பண்ணுதுன்னா பழிய மத்தவங்க மேல திருப்பி விடுது, பொறுப்புல இருந்து தப்பிக்குது, அப்புறம் நடந்த சம்பவத்தோட கதையை தங்களுக்கு சாதகமா மாத்தி எழுதுது.
ஆமா.
இது ஒரு தந்திரம்னு நீங்க ஏன் அடையாளம் காணணும்? ஏன்னா இது தெரியாம இருந்தா நீங்க உங்களையே குறை சொல்லிக்க ஆரம்பிக்கலாம். நான் தான் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறனோ, நான் தான் ஓவரா யோசிக்கிறனோ அப்படிங்கிற குழப்பம் வரலாம்.
ம்.
இந்த தந்திரங்களை நீங்க அடையாளம் கண்டுக்கும் போது உங்க மேல தப்பில்லைங்கிற தெளிவு கிடைக்கும். அது உங்க மனநலத்துக்கு ரொம்ப முக்கியம்.
சரி.
ரெண்டாவது, இது ஆரோக்கியமான எல்லைகளை, அதாவது பவுண்டரிஸை வகுத்துக்க உதவும். யாரு தொடர்ந்து உங்களை இப்படி நடத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா அவங்க கிட்ட இருந்து எப்படி விலகி இருக்கணும், இல்ல அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நீங்க முடிவு செய்யலாம்.
நிச்சயமா.
ஆரோக்கியமான உறவுங்கிறது பரஸ்பர மரியாதை மற்றும் பொறுப்பேற்பு மேல கட்டப்பட்டது. இந்த ரெண்டு தந்திரங்களும் அந்த அடிப்படையையே தகர்க்குது. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கையாளுபவர்கள், அதாவது மேனிப்புலேட்டர்ஸ், எப்படி நம்மளோட இயல்பான குணங்களையே நமக்கு எதிரா பயன்படுத்துறாங்கங்கிறது தான்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா. உதாரணமா, பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கும்போது நமக்கிட்ட இயல்பாவே இருக்கிற இரக்க குணத்தையும் உதவி செய்யணுங்கிற எண்ணத்தையும் அவங்க தங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க.
அட.
அதே மாதிரி ரியாக்டிவ் அபியூஸ்ல நாம நியாயமா கோவப்பட்டா கூட அதை மிகைப்படுத்தி காட்டி நம்மள குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளுறாங்க. அதனால இது வெறும் நடத்தை இல்ல, நம்ம உணர்வுகளோட விளையாடுற ஒரு தந்திரம்.
அப்போ இந்த எச்சரிக்கை அறிகுறிகளை நம்ம மனசுல வச்சுக்கணும். திரும்பவும் சொல்றேன், நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, ஒருத்தர் தொடர்ந்து உங்களை சீண்டி உங்களை கோவப்படுத்தி நீங்க எதிர்வினையாற்றினதும் அப்பாவி மாதிரி அதிர்ச்சி அடைஞ்சு பழிய உங்க மேல போடுறாங்களா?
ம்.
ரெண்டாவது, தங்களுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்க மறுக்கிறாங்களா, இல்ல எப்ப பார்த்தாலும் சாக்கு போக்கு சொல்றாங்களா?
இது முக்கியம்.
மூணாவது, ஒரு பிரச்சனைய அவங்களே உருவாக்கிட்டு அதுல தாங்களே பெரிய பாதிக்கப்பட்ட மாதிரி காட்டிக்கிட்டு உங்ககிட்ட இருந்தும் மத்தவங்க கிட்ட இருந்தும் அனுதாபம் தேடுறாங்களாம். இந்த மாதிரி நடத்தை முறைகள், பேட்டர்ன்ஸ் நீங்க கவனிச்சீங்கன்னா கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
ஆமா.
இது எப்போவாவது ஒரு முறை நடந்தா பரவாயில்ல. ஆனா இதுவே தொடர்கதையா இருந்தா அது நிச்சயமா ஒரு ஆபாய அறிகுறி தான். ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த அலசலோட முக்கிய செய்தி என்னன்னா, உறவுகள்ல நடக்கிற இந்த மாதிரி பழி மாத்திர பொறுப்பை தட்டி கழிக்கிற தந்திரங்களை பத்தி நாம விழிப்பா இருக்கணும். ஒருத்தர் நம்மள தூண்டி விட்டு நம்ம ரியாக்ஷனுக்கு நம்மள குறை சொல்றதையும், அந்த ரியாக்டிவ் அபியூஸ், அப்புறம் தப்பு செஞ்சுட்டு பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறதையும், விக்டிம் பிளேயிங்க நாம அடையாளம் காண கத்துக்கணும்.
சரிதான்.
முதல் விஷயத்துல அந்த போலி அதிர்ச்சியை கவனிக்கணும். ரெண்டாவதுல பொறுப்பேற்க மறுத்து பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறது ஒரு பெரிய ஆபத்துன்னு புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ நீங்க இந்த ரெண்டு தந்திரங்களை பத்தியும் ஆழமா தெரிஞ்சுக்கிட்டீங்க. இத வச்சு நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. இனிமேல் உங்களுக்கு யாரோடனாவது கருத்து வேறுபாடு வரும்போது அதை நீங்க எப்படி அணுகுவீங்க? இல்ல ஒரு உறவுல ஒருத்தர் தொடர்ந்து பொறுப்பேற்காமலே இருக்காங்கன்னா அந்த உறவை நீங்க எப்படி மதிப்பிடுவீங்க? இந்த தந்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது உங்க உரையாடல்களையும் நீங்க எதெல்லாம் பொறுத்துக்கலாம், எதெல்லாம் பொறுத்துக்க கூடாதுங்கிற உங்க முடிவுகளையும் இது மாத்துமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க உறவுகள்ல ஆரோக்கியமான எல்லைகளை நிர்ணயிக்க இது எப்படி உதவும்னு சிந்திங்க.
இந்த சிந்தனையோட இன்னைக்கு நம்ம கலந்துரையாடல நிறைவு செய்றோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். உங்க உறவுகளை புரிஞ்சிக்கவும் உங்களை நீங்களே பாதுகாத்துக்கவும் இது உதவும்.